Wrestling Tamil viewers அனைவருக்கும் இனிய வணக்கம். இது உங்கள் Wrestling Tamil Network. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு ஈவில் ரெஸ்லர்ஸுடைய ரிட்டர்ன் அப்டேட்டை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது யாருன்னா Aleister Black. Aleister Black ஐ பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மூணு நாலு மாதமாகவே ஆன் the ஸ்க்ரீனில் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபது டிராஃப்டில் Smackdown பிராண்டுக்கு டிராஃப்டான Aleister Black ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீல் டர்ன் பண்ணிட்டு இருந்தார். ஒரு ஹீல் ரெஸ்லராக இருந்தார். லாஸ்ட்டாக கெவினோர் கூட ஃபியூடு போயிருப்பார். அதுக்கப்புறமா Aleister Black கை ஆளே காணோம். அந்த ஃபியூடு முடிஞ்சு இப்போ வரைக்கும் ஒரு மூணு மாசமாவே Aleister Black ஆன் the ஸ்க்ரீன்ல இல்லை. எதுக்கு Aleister Black கை காட்ட மாட்டாங்க, எதுக்கு சம்மந்தமே இல்லாம Smackdown ல இருந்து Aleister Black கை தூக்குனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று அவர் ஃபியூச்சர் பிளான்ஸை பத்தினது, இன்னொன்று அவர் மேல இருக்கிற ஒரு குற்றச்சாட்டை பத்தினது. Aleister Black எப்போ ரிட்டர்ன் வருவாருன்னு கேட்டீங்கன்னா இது ஒரு சந்தேகமான விஷயம் தான். ஏன் அப்படின்னா இவர் மேல ஒரு ரெண்டு ரூமர் போயிட்டு இருக்குது. முதல் ரூமர் என்ன அப்படின்னா Aleister Black இன்னொரு புதுமையான கிம்மிக் கொடுத்து அவரை கூப்பிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஃபேஸ் டர்ன்ல ஒரு ஈவில் ரெஸ்லரா ராவில் கெத்தா இருந்த Aleister Black கை Smackdown ல ஹீல் டர்ன் பண்ண வச்சு அவருக்கான மொத்த ஹைப்பையுமே இறக்கிட்டாங்க. பால் ஹேமன் ராவுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் இருந்த வரைக்கும் Aleister Black மாசா இருந்தாரு. அவருடைய பொறுப்பை தூக்குன உடனே Aleister Black புஷ்ஷும் குறைஞ்சி போச்சு. Smackdown பிராண்ட்ல ஹைப்பை ஃபோரை இறக்கி தான் வச்சிருந்தாங்க. அதுக்காக இழந்த ஹைப்பை மீண்டும் கொண்டு வர மாதிரி இவரை ஒரு மூணு நாலு மாசத்துக்கு பதுக்கி வச்சு ஸ்க்ரீன்ல காட்டாம ஒரு புது கிம்மிக்கோட ஒரு புது ஸ்டோர் லைனோட இவரை மாசம் ரிட்டர்ன் கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸ் போயிட்டு இருக்குது. நீங்க ரீசெண்டா நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல பார்த்துருப்பீங்க, Aleister Black புது ஒரு ஈவல் கிம்மிக் கொடுத்து கூப்பிட்டு வர போறாங்கிற மாதிரி. அதுக்காக கூட மேபி Aleister Black கை பதுக்கி வைக்கலாம். இப்போ ரெண்டாவது ஒரு ரீசன் சொல்றாங்க. அந்த ரீசன் இப்ப நான் சொன்னேன் தெரியுமா, இந்த ரீசனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டான ஒரு ரீசன். அது என்ன ஆப்போசிட்டான ஒரு ரீசன் நீங்க கேட்டீங்கன்னா Aleister Black கை பொறுத்த வரைக்கும் ட்விட்சில் கொஞ்சம் ஆக்டிவா இருக்காரு. ட்விட்சை பத்தி நீங்க சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்ல சில பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது ஒரு வெப்சைட் மாதிரி. அந்த வெப்சைட்ல நிறைய ரெஸ்லர்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. அதுல போட்காஸ்ட், இன்டர்வியூஸ் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் WWE சில சேஃப்டி காரணத்துக்காகவும் சில பர்சனல் ரீசன்ஸ்க்காகவும் பேன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ட்விட்ச் அப்படிங்கிறது டபிள்யூடபிள்யூல தடை செய்யப்பட்டது. இந்த ட்விட்சில் WWE ரெஸ்லர்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி மீறி இருந்தா WWE அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக ஜலீனா வேகா WWE ரிலீஸ் பண்ணாங்க. Aleister Black உடைய ஒய்ஃப் ஜலீனா வேகா WWE எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னா இந்த ட்விட்சில் ரொம்ப ஆக்டிவா இருந்ததுனாலையும் டபிள்யூடபிள்யூடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீறி இந்த ட்விட்சில் ஜலீனா வேகா ரொம்ப ஆக்டிவா இருந்து போட்காஸ்ட் இன்டர்வியூ பண்ணதுனால இவங்களை அதிரடியாக WWE ரிலீஸ் பண்ணாங்க.
இதே ட்விட்சில் அவங்க ஒய்ஃப் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருந்தாங்களோ அதே அளவுக்கு Aleister Black ஆக்டிவாக இருந்தார். Aleister Black இந்த ட்விட்சில் நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்காரு. ஆனால் Aleister Black கொஞ்சம் சீனியர் ரெஸ்லர், வின்ஸ் கொஞ்சம் பிடிச்ச ரெஸ்லர் அப்படிங்கிற காரணத்தினால அவரை ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்காங்க. ஜலீனா வேகா மாதிரி Aleister Black ஒரு சின்ன ரெஸ்லராக இருந்திருந்தா இவரையும் இப்போ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை ட்விட்சை யூஸ் பண்ணதுக்காக Aleister Black warning கொடுத்துருக்காங்க, அதுக்கு பனிஷ் பண்ணியிருக்காங்களோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Aleister Black warning கொடுக்கறதுக்காகவோ இல்லை பனிஷ் பண்றதுக்காகவோ இல்லை ஃபியூச்சர்ல Aleister Black ரிலீஸ் பண்ணலாம், லார்ஸ் சலிவன் எப்படி பதுக்கி வச்சு ரிலீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி Aleister Black பதுக்கி வச்சு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கூட ரூமர்ஸ் போகுது. ஒரு மாசான புது ஈவில் கிம்மிக்கோட ஒரு ரிட்டர்ன், அப்படி இல்லாத பட்சத்தில் ஷாக்கிங்காக Aleister Black ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு விதமான ரூமர்ஸ் இவர் மேலே போறதுனால W W E இவருக்கு பனிஷ்மெண்ட் பண்ணாங்களா, இல்லை இதை கண்டுக்காம விட்டாங்களா, இல்லை இதுக்கு மேலே வார்னிங் கொடுத்துருக்காங்களா, இவருக்கு ஃபியூச்சர் என்ன பிளான் பண்ண போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப மர்மமாகவே இருக்குது. டபிள்யூடபிள்யூல Aleister Black இப்போதைக்கு வராதுக்கு காரணம் இதுதான். Aleister Black கரண்ட் ஸ்டேட்டஸ் இதுதான். சரி, இந்த ட்விட்ச்னா என்ன, இந்த ட்விட்சை எதுக்கு W W E allow பண்ண மாட்டாங்க, எதுக்கு பேன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னொரு வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது நியூஸுக்கு போவோம். ரெண்டாவது நியூஸ் இன்னொரு ஈவில் ரெஸ்லருடைய ரிட்டர்ன், அதுதான் Fiend Bray Wyatt. Fiend Bray Wyatt பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ்ட்டாக டிஎல்சியில் பார்த்துப்போம். டிஎல்சியில் ரேண்டி கூட மேட்ச் ஆடினாரு. அதில் ரேண்டி வந்து ஃபீண்டை எரிச்சு கொன்ன மாதிரி காட்டினாங்க. அதுக்கப்புறமா ஃபீண்டை காட்டலை. மைண்ட் கேம்ஸ் மூலிமா அலெக்சா பிளிஸ்க்கும் ரேண்டி மட்டும் தான் ஸ்டோர் லைன் போயிட்டு இருக்குது. Fiend Bray Wyatt அதுக்கப்புறம் திரும்ப வரவே இல்லை. Fiend வந்து ராயல் ரம்பிளுக்கு வருவார், எலிமினேஷன் சேம்பருக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய ரூமர்ஸ் போச்சு, நிறைய சேனல்ஸ் சொன்னாங்க. நானும் தான் சொன்னேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறமா நானும் சில வெப்சைட்ல சர்ச் பண்ணி பார்த்தேன், எதுக்கு Fiend Bray Wyatt ரிட்டனை இந்த அளவுக்கு காலதாமதமாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Fiend Bray Wyatt பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவருக்கு ஒரு பெரிய பிளான், ஒரு பெரிய ஸ்டோரி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரெசல்மேனியால ஃபீண்டுக்கும் ரேண்டிக்கும் ஆல்மோஸ்ட் மேட்ச் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதனால தான் அந்த ஸ்டோரி லைனை முடிக்காம அலெக்சா பிளிஸ் வச்சு கண்டினியூ பண்றாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஸ்டோர் லைன் இதுக்கு முன்னாடி நடந்த Fiend வர்சஸ் Randy ஸ்டோர் லைன்ல என்னெல்லாம் பண்ணணுமோ, Fiend வச்சு என்னெல்லாம் புதுசு புதுசாக வித்தை காமிக்கணுமோ அதெல்லாம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே புதுசாக Fiend வச்சு ஃப்ரெஷ்ஷாக சில செக்மெண்ட் பண்ணுறதுக்கு கம்மியான செக்மெண்ட்ஸை மட்டும்தான் W W E கையிருப்பில் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்காக தான் இப்போதைக்கு அலெக்சா பிளிஸையும் ரேண்டியும் வச்சு ஃபியூடில் ஓட்டுறாங்க. அதாவது ரெசல்மேனியால ரேண்டிக்கும் ஃபீண்டுக்கும் மேட்ச் இருக்கு அப்படிங்கிறத ஆடியன்ஸ் மறக்கக்கூடாது, ஸ்டோர் லைன் டச் விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அலெக்சா பிளிஸ்க்கும் ரேண்டிக்கும் இந்த ஸ்டோர் லைனை பண்ணி பண்ணி அந்த ஸ்டோர் லைனை நம்ம மைண்ட்லேயே வச்சிருக்காங்க. அப்படி வார வாரம் நம்ம ரேண்டியும் அலெக்சா பிளிஸையும் பார்க்கும்போது Fiend எப்போ வருவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்போம், ரெசல்மேனியால ரேண்டி வர்சஸ் Fiend மேட்சுக்கான எதிர்பார்ப்போம் நம்ம மைண்டுக்குள்ளேயே இருக்கும். அதாவது ஃபீண்டே இல்லாம Fiend வர்சஸ் Randy ரெசல்மேனியா மேட்சுக்கு W W E hype ஏத்திட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா, ஃபீண்டை அந்த ரெசல்மேனியா டைம்ல ஃபாஸ்ட் லேன் முடிஞ்சோ இல்லை ஃபாஸ்ட் லேன்லயோ அந்த நேரத்தில் ரிட்டர்ன் கூட்டு வந்தா எப்படியும் அதுக்கப்புறமா ஒரு ஒரு மாசம் அப்படி இல்லைன்னா ஒரு மூணு வாரம் கேப் இருக்கும். அந்த மூணு வாரம் ஒரு மாசம் நாலு வாரம் கேப்ல இருக்கிற செக்மெண்ட்டை வச்சு அந்த Fiend Randy ஸ்டோரியை மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை Fiend Royal ரம்பிள்லையோ இல்லை இப்போ சேம்பர்லயோ கூப்பிட்டு வந்திருந்தா அடுத்த வாரத்துல இருந்து Fiend வந்தாகணும். அப்போ ராயல் ரம்பிள்ல இருந்தோ இல்லை சேம்பர்ல இருந்து கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா ஏழு எட்டு வாரம் பெருசா இழுத்துரும். ஏழு எட்டு வாரத்துக்கு ஃபீண்டுக்கு புதுசு புதுசா வெரைட்டியா ஸ்டோர் லைன் பண்றதுக்கு டபிள்யூ கிட்ட ஐடியா இல்லை. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒருவேளை ராயல் ரம்பிள்லையோ எலிமினேஷன் சேம்பர்லயோ Fiend ரிட்டர்ன் வந்திருந்தா அந்த ராயல் ரம்பிளுக்கும் எலிமினேஷன் சேம்பருக்கும் ரெசல்மேனியா அந்த கேப் அப்படிங்கிறது ஒரு ஏழு எட்டு வாரம் ஒன்பது வாரமா இருந்திருக்கும். அப்போ ராயல் ரம்பிள்ல இருந்து ரெசல்மேனியா வரைக்கும் ஒரு ஒன்பது வாரம் பத்து வாரம் கிட்ட இந்த ஃபியூடை இழுக்கணும். ஃபீண்டுக்கும் ராண்டிக்கும் ரெசல்மேனியால ஃபியூடை கொண்டு போகும்போது அந்த நேரத்துல புதுசு புதுசா வெரைட்டியான ஸ்டோர் லைனை வச்சு அந்த ஃபியூடை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாங்க. ஒருவேளை ராயல் ரம்பிள் ரிட்டர்ன் கூட்டு வந்திருந்தா ராயல் ரம்பிள்ல இருந்து ரெசல்மேனியா வரைக்கும் Fiend வந்துட்டே இருப்பாரு, ஃபியூடு போயிட்டே இருக்கும். எப்படி அலெக்சா பிளிஸ்க்கும் ராண்டிக்கும் ஸ்டோர் லைன் போர் அடிக்குதோ அந்த மாதிரி Fiend Randy store line bore அடிக்கும். ஏன்னா வாரம் வாரம் இந்த ஃபியூடை பார்க்கும்போது நமக்கு கடுப்பு தான் அடிக்கும். ஏன்னா நம்ம இந்த ஸ்டோர் லைனை ஆல்ரெடி டிஎல்சிலே பார்த்தாச்சு அப்படிங்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக திரும்ப Fiend இறக்கி டக்குன்னு ஒரு மாசத்துல இந்த ஃபியூடை கண்டினியூ பண்ணி அந்த மேட்சை ஒரு பெரிய ஹைப்போட கொடுக்கணும் அப்படிங்கிற ஐடியால இருக்காங்களாம். ஃபீண்டை பேஸ் பண்ணி குறைவான செக்மெண்ட்ஸை WWE கையிருப்பில் வச்சிருக்கிறதுனாலையும் இந்த ஸ்டோர் என்ன பெருசா இழுத்தா ஃபேன்ஸுக்கே போர் அடிச்சிடும் அப்படிங்கிறனாலையும் தான் ஃபீண்டுடைய ரிட்டர்ன்ஸை தாமதிக்கிறாங்களே தவிர வேற எந்த காரணமும் இல்லை. ஸோ ஃபீண்டை எந்த இடத்துல கரெக்டாக இறக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்த்த இந்த ரெண்டு ரிட்டர்ன் அப்டேட் நியூஸை பற்றின உங்களுடைய ஓன் ஒப்பீனியனை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோஸை லைக் பண்ணுங்க, எங்கள் வீடியோஸை ஷேர் பண்ணுங்க, மறக்காம Wrestling Tamil Network சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And finally, thanks for Watching.